அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று 25/1/2025க்கான ராசி பலன்கள். குரோதி வருடம் தை மாதம் 12ஆம் நாள். இன்று வாஸ்து நாள், ஏகாதசி. நல்ல நேரம் காலை 7:30 மற்றும் 8:30, மாலை 4:30 மற்றும் 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மற்றும் 11:30, மாலை 9:30 மற்றும் 10:30. ராகு காலம் 9 மற்றும் 10:30. குளிகை 6 மற்றும் 7:30. யமகண்டம் 1:30 மற்றும் 3. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் இன்று 6:35 மணிக்கு. சந்திராஷ்டமம் இன்று காலை 6:29 வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைக்கான பொன்மொழி: விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். இன்றைய ராசி பலன்கள். 25/1/2025க்கான ராசி பலன்கள். மேசம் ராசி. மேசம் ராசி நேயர்களே, செயல்களில் ஒரு விதமான படபடப்பு உண்டாகும். பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். போக்குவரத்துகளில் விழிப்புணர்வு ஏற்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். தொழில்நுட்ப கருவிகளால் விரயங்கள் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அஸ்வினி பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி வாதங்களை தவிர்க்கவும். கிருத்திகை அலைச்சல்கள் உண்டாகும். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவுகள் மேம்படும். வெளியூர் பயணங்களால் சாதகமான சூழல் அமையும். பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை ஒத்துழைப்பான நாள். ரோஹிணி சாதகமான நாள். மிருகசீரிசம் அறிமுகங்கள் கிடைக்கும். மிதுனம் ராசி. மிதுன ராசி நேயர்களே, பொருளாதார சிக்கல்கள் குறையும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மூலம் லாபம் அடைவீர்கள். பணி நிமித்தமான கருத்துக்களுக்கு ஆதரவு மேம்படும். மாறுபட்ட அணுகுமுறையால் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும். ஆர்வம் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம்.
மிருகசீரிசம் சிக்கல்கள் குறையும். திருவாதிரை ஆதரவு மேம்படும். புனர்பூசம் முடிவுகள் பிறக்கும். கடகம் ராசி. கடகராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் இளநீல நிறம். புனர்பூசம் லாபகரமான நாள். பூசம் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் வேறுபாடுகள் குறையும். சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்கான சக ஊழியர்களால் பொறுப்புகள் குறையும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் ஏற்படும். கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் இளநீல நிறம். மகம் பொறுப்புகள் குறையும். பூரம் மாற்றமான நாள். உத்திரம் சாதகமான நாள். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சிறு தூர பயணங்களால் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வியாபார பணிகளில் சுமாரான வரவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்பார்ப்புகள் குறையும். மனை சார்ந்த பணிகளில் உள்ள தடைகள் விலகும். உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் இளநீல நிறம். உத்திரம் ஆர்வம் உண்டாகும். அஸ்தம் ஒத்துழைப்பான நாள். சித்திரை தடைகள் விலகும். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களை எதிர்பார்த்து இருந்து வந்த சில உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும். கணிதம் தொடர்பான துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வங்கி சார்ந்த துறைகளில் பொறுப்புகள் மேம்படும். முன்கோபம் இன்றி செயல்படுவது நல்லது. நிர்வாகம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தனம் மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர்பச்சை நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி பொறுப்புகள் மேம்படும். விசாகம் குழப்பங்கள் விலகும். விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் தாமதம் உண்டாகும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படவும். வியாபாரம் நிமித்தமான விஷயங்களில் விவேகம் வேண்டும். பணிகளில் தன்மைகளை அறிந்து முடிவுகளை எடுக்கவும். சுபகாரியங்களில் அனுசரித்து செல்லவும். வாழ்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் இளமஞ்சள் நிறம்.
விசாகம் தாமதம் உண்டாகும். அனுஷம் மதிப்பளித்து செயல்படவும். கேட்டை அனுசரித்து செல்லவும். தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு மறுசுழற்சி சார்ந்த பொருட்கள் மூலம் விரயம் ஏற்படும். புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். ரகசியமான சில முதலீடுகள் அதிகரிக்கும். மறைவான சில பொருட்களை பற்றி அறிந்து கொள்வீர்கள். காப்பக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மூலம் விரயம் ஏற்படும். பூராடம் முதலீடுகள் மேம்படும். உத்திராடம் முன்னேற்றமான நாள். மகரம் ராசி. மகர ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியம் நடைபெறும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இணையம் சார்ந்த துறைகளில் கவனம் வேண்டும். கலைத்துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன்கள் தீர ஆலோசனைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். உத்திராடம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருவோணம் முன்னேற்றமான நாள். அவிட்டம் நுணுக்கங்களை அறிவீர்கள். கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களே, அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். வாகன பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோக பணிகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கான உதவிகள் கிடைக்கும். கால்நடை பணிகளில் மேன்மை ஏற்படும். உறவினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அவிட்டம் இழுபறிகள் மறையும். சதயம் மகிழ்ச்சியான நாள். பூரட்டாதி மேன்மையான நாள். மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களே, உழைப்பிற்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சிந்தனைகளில் தெளிவுகள் கிடைக்கும். மறதி குறையும் நாள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி ஏற்ற இறக்கமான நாள். உத்திரட்டாதி செல்வாக்கு மேம்படும். ரேவதி தெளிவுகள் பிறக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.